சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். சிற்றம்பலம். கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேங்கும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு விரல் புய மதயானே மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் நுரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புய மதனிடை இன்பமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். கரமுளரியின் மலர் முகமதி குழல் கணமதெனும் மொழி கனி கதிர் முளை நகை. கரமும் உளரியின் மலர் முகமதி குழல் கணமதெனும் மொழி கனி கதிர் முளை நகை. கலகம் இடுவிழி கடலென விடமென கலகம் இடுவிழி கடலென விடமென கலகம் இடுவிழி கடலென விடமென மடலூடே கருதியன நடை கொடி இடையியல் மயில் கமழும் மகிழுடன் இலகிய மிருகமத. கருதியன நடை கொடி இடையியல் மயில் கமழும் மகிழுடன் இலகிய மிருகமத. கலப புலகித கிரி எனும் மயல் கொடு கலப புலகித கிரி எனும் மயல் கொடு திரிவேனும் இரவு பகலர இகலர மலமர இயலும் அயலர விழியினில் விரிவர. இரவு பகலர இகலர மலமர இயலும் அயலர விழியினில் விழிவர. இதய முருகிய ஒரு குல பதமுற இதய முருகிய ஒரு குல பதமுற இதய முருகிய ஒரு குல பதமுற மடலூடே எழுத அரியவன் குரமகள் இருந்தன கிரியில் முழுகின இளையவள் என்னும் முறை. எழுத அரியவன் குரமகள் இருந்தன கிரியில் முழுகின இளையவள் என்னும் முறை. இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் ஒரு நாளே.
மகவின எழு பொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசை உறவு செய்மிகு. சுரவி மகவின எழு பொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசை உறவு செய்மிகு. துயரு செவியினில் அடிபட வினவுமின், துயரு செவியினில் அடிபட வினவுமின், துயரு செவியினில் அடிபட வினவுமின். அதி தீது துணிவில் இது பிழை பெரிதென வருமனு உருகி அரகர சிவ சிவ பெருமதோர். துணிவில் இது பிழை பெரிதென வருமனு உருகி அரகர சிவ சிவ பெருமதோர். சுரபியல மரவிழி புனல் பெருகிட, சுரபியல மரவிழி புனல் பெருகிட, சுரபியல மரவிழி புனல் பெருகிட. நடுவாக பரவியதனது துயர் கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு. பரவியதனது துயர் கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு. படிய ரதமதை நடுவிட மொழிபவன், படிய ரதமதை நடுவிட மொழிபவன், படிய ரதமதை நடுவிட மொழிபவன் அருளாரூர். படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமரன் இருப்பபதி சரவண. படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமரன் இருப்பபதி சரவண.
படியில்
முக சிவசுத கணபதி இளைய குமரன் இருப்பபதி சரவண. பறவை முறையிட அயல் கொடு நடவிய, பறவை முறையிட அயல் கொடு நடவிய, பறவை முறையிட அயல் கொடு நடவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். ஐங்கரனை ஓத்த மனம் ஐம்புலமகற்றி வளர் அந்தி பகலற்ற நிலை அருள்வாயே. அம்புவிதன குள்வள செந்தமிழ் வழுத்தி உன்னை அன்போடு துதி கமனம் அருள்வாயே. தங்கியதவ துணவு தந்தடிமை போத்தி பெற சந்திர வெளிக்கு
வழி அருள்வாயே.
தண்டடிகென பவுசு எண்டிசை மதி கவல சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிதமெனோற்ற மனமுண்டனை நினைத்தமைய அருள்வாயே. மண்டலிகர பகலும் வந்த சுபராட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கிலுய பேற்று வள தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகர் கிளைய கந்தன் என வேற்றி பெரு கொங்கணகிரி குள்வள பெருமாளே. பெருமாளே அருள்வாயே, பெருமாளே அருள்வாயே. திருச்சிற்றம்பலம். அவனிதனிலே பிறந்து மதல எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமனாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் அதை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிய வயர் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை ஒன்ற நடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்தே ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா, மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து பரியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.